கரப்பான் அது பூஞ்சை தொற்றுங்களாங்க சார்?
ம்.
இல்லை எதனால் அதுக்கான ரீசன் சொல்லுங்க சார்.
ம். கரப்பான் வந்து ஒரு அலர்ஜி தாம்மா. அது பூஞ்சை இல்லை.
ஓகேங்க சார்.
ஆனால் பிற்பாடு அதை நம்ம சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டால் அதில் பூஞ்சை தொற்று வந்து லைக்கன் பிளானஸ்ன்னு சொல்லக்கூடிய பூஞ்சை தொற்று வந்து கலந்துரும் கரப்பான். ஸோ ஆரம்பத்தில் வந்து கரப்பான் வந்து ஒரு பொருட்கள் ஒவ்வானால தான், உணவுப் பொருட்கள் வந்து ஒவ்வாமனால, ஒரு கம்பு, வரகு, சோளம் இது எல்லாருக்குமே ஒத்துக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு ஒத்துக்காம போகும்.
ஓகேங்க சார்.
அவங்களுக்கு வந்து அதை நம்ம அந்த ஒவ்வாத பொருட்கள் வந்து சாப்பிடும் பொழுது இந்த கரப்பான் தோலில் ஏற்கக்கூடிய பாதிப்புமா. அந்த கரப்பான் வந்து நிறைய வகை இருக்குது. வரல் கரப்பான், நீர் கரப்பான், இந்த மாதிரி நிறைய கரப்பான்களுக்கு அதுக்கான சித்த மருத்துவ சிகிச்சை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாமா கரப்பான்.
ஓகேங்க சார். இப்போ கரப்பான் அந்த கடி மாதிரி இருக்கும், இது ரெண்டும் ஒன்றுங்களாங்க சார் இல்லை வேறு வேறுங்களாங்க சார்?
இல்லை, அது கரப்பான்றது உங்களுக்கு மேலே வந்து கருப்பாக ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிடும். பெரும்பாலானது காலில் தான் வரும். அந்த காலில் தான் வரக்கூடிய, ஏன்னா அந்த தோட்டத்தில் அவங்க அந்த பூண்டு செடி இதெல்லாம் செய்ய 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 அலர்ஜி பட்டு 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 அலர்ஜி வந்து அந்த கரப்பான் வந்து காலில் கருப்பு லேயரு நம்ம பட்டுடுது.
ஓகேங்க சார்.
நீங்கள் சொல்கிறது கடி படர்தாமரைன்றது பூஞ்சை தொற்று, பூஞ்சை, அது பூஞ்சை.
ஆ.
இது வந்து கரப்பான் வந்து அலர்ஜினால் ஏற்படக்கூடிய.
ஓகேங்க சார்.
ஓகே.
இதுக்கான மருந்து வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க சார் சித்தாவில்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. சாதாரணமாக ஒரு அருகன் தைலமே கரப்பானை நல்லா சரி பண்ணக்கூடிய லெவலில் தான் இருக்குது. ஆரம்ப கட்ட கரப்பானை அருகன் தைலமே குணப்படுத்திடும்.
இப்போ எல்லாருமே போய் ஒரு மெடிக்கல்ல ஒரு ஆயின்மெண்ட் போட்டு இருக்கு வாங்கிட்டு வந்து போடுறாங்க.
ம்.
ஒரு 3 மாதம் அதே யூஸ் பண்ணுறாங்க சார். அதுக்கப்புறம் கேட்கல, அதே கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு நம்மக்கிட்டேயும் வர்றாங்க சார்.
ம்.
ஆனால் அதே ஆயில்மெண்ட்டு கொடுங்க, ஒரே ஆயில்மெண்ட்டு போதும், அது எல்லாரும் பண்ணுற தப்பு.
ஆமாம். அதான் அதான். அது உள்ளுக்கு எடுக்கிறது சில பேர் மருந்து தயங்குறாங்க. இது தயங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியாக நம்ம இதை சரி பண்ணக்கூடிய விஷயத்த அவங்க வெறும் ஆயின்மெண்ட் போட்டு போட்டு அது வந்து அப்போதைக்கு மேலே ஒரு ரெமெடி உண்டு பண்ணுமே தவிர நிரந்தர குணம் இல்லை.
ஆ.
உள்ளுக்குள்ளே அது டேமேஜ் ஏற்படுத்திகிட்டே தான் போகும். உள்ள செல்ஸில் டேமேஜ் ஏற்படுத்திகிட்டே தான் போகும். மேலே பரவி இருக்கும், அது தெரியாது அவங்களுக்கு. ஆனால் போட்டு அது அதிகமாகும் பொழுது தான் நம்ம டாக்டரை பார்க்கலான்ற ஒரு யோசனைக்கே வருவாங்க. ஆனால் அதுக்குள்ளே அது ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் போய்டும். நம்மக்கிட்ட வந்தாலும் நம்மகிட்ட அடுத்த 3 மாதம் இருக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சலிப்பு வந்துடுது. ஐயோ இவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட்டாக, முன்னாடி இருக்கிற ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம கணக்கில் சேர்த்துவாங்க. அப்போ அது ஒரு சலிப்பு வந்துடும் அவங்களுக்கு. ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் பாதியில் போய்டுறது. இது மாதிரியான விஷயங்கள் தான் தோல் நோய்களை வந்து குணமாக்குறதுல ஒரு சின்ன இது. மற்றபடி அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைச்சாங்கன்னா சிறப்பாக குணப்படுத்திடலாம்.
இது வந்து பரவும் தன்மை இருக்குங்களாங்க சார்?
கண்டிப்பாக கரப்பான் வந்து பரவும் தன்மை இருக்கும். அவங்க பயன்படுத்தின நம்ம பொருட்கள் முடிஞ்ச அளவு தவிர்க்கலாம்.
ஓகேங்க சார்.
அது நம்ம முடிஞ்ச அளவு தவிர்க்கலாம். கரப்பானாகட்டும், பூஞ்சை நோய்களாகட்டும், படர்தாமரை ஆகட்டும், பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை முடிஞ்ச அளவு தவிர்த்தலாம். அவங்களுடைய துணிகள் எல்லாம் நம்ம பயன்படுத்தாமல் முடிஞ்ச அளவு தனியாக ஊற போட்டு துவைக்கிறது, நல்லா காய வச்சு போடுறது, இந்த மாதிரி சுத்தமான பராமரிப்பு இருக்கும்போது நம்ம அதை தவிர்க்கலாம் கண்டிப்பாக.
இது ஏதாவது ஃபுட் மூலியமா வந்து இது கண்ட்ரோல் பண்ண முடியுமாங்க சார்?
ஆமாம், நம்ம கரப்பான் சம்மந்தம் உண்டு, சம்மந்தம் உண்டு.
ஃபுட்டுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
அதான் நான் இப்போ நான் சொன்னது மாதிரி தான். கத்திரிக்காய், கருவாடு, எண்ணெய் பொருள், இனிப்பு, கோழிக்கறி, மீன், இந்த மாதிரி கரப்பான் பொருட்களையாக நம்ம தோலுக்கு ஒம்பாத பொருட்களை தள்ளி வைக்கணும். கம்பு, வரகு, சோளம் இது எல்லாமே தோலுக்கு பாதிப்பை கொண்டு பண்ணக்கூடியதான். எல்லாருக்குமே இல்லை, இந்த டிசீஸ் வந்தவங்களுக்கு அதை நம்ம தவிர்த்துட்டா நல்லா சரி.
ஓகேங்க. ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகேங்கம்மா, நன்றி நன்றி.
நேயர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் நிறைய கேள்விகள் ஃபேஸ்புக் மூலமாக வந்த கேள்விகள் எல்லாம் கேட்டாங்க. எல்லாருக்குமே இது ஒரு நிறைவான நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிறைய சந்தேகங்களும் நிறைய நிவர்த்திகளும் நம்ம இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி சொல்லியிருக்கோம். எல்லாருமே இதை யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்து இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கணும்னு மக்களை கேட்டுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி.